வணக்கம் dpk talks. Seetharaman serial முடிவடைகிறது இப்போ உறுதியாயிருக்கு. இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் காட்சிகள் புகைப்படங்களுமே இப்போ வெளியாயிருக்கு. மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வந்த இந்த serial ஒரு வருடம் கம்ப்ளீட் பண்ண நிலையில் முடிவுக்கு வந்திருக்கிற செய்தி ரசிகரிடையே வருத்தத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஆரம்பத்தில் ரோஜா சீரியல்லேருந்து வந்து அடுத்த சீரியலே பிரியங்கா நல்காரி சீதாவா இந்த சீரியலில் லீடு ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. இதனாலேயே இந்த சீரியலுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்ததுன்னே சொல்லலாம். ஆனால் தனிப்பட்ட காரணங்களுக்காக பிரியங்கா நல்காரி அவங்க திடீர்னு இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. பிரியங்கா நல்காரி அவங்க சீரியலை விட்டு விலகினதுக்கப்புறம் டிஆர்பி ரேட்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. இருந்தாலும் ஸ்ரீ பிரியாங்கன்றவங்க சீதா ரோலில் ரீப்ளேஸ் பண்ணப்பட்டதும் அந்த கேரக்டரும் ரொம்பவும் நல்லா நடித்ததுனால திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. ஆனாலும் கதைக்களம் அவங்க நினச்ச மாதிரி இல்லாதனால டிஆர்பி ரேட்டிங் மறுபடியும் குறைஞ்சது. இதனால தான் இப்போது சீதாராமன் சீரியலை இப்போது முடிய போகிற தகவல் கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு சில வாரங்களில் சீதாராமன் serial முடிவடையும்னு நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. இந்த serial முடிவடைகிற நிலையில் நேரம் மாற்றங்கள் சில சீரியலுக்கு ஏற்படலான்னு ஒரு தகவல் கிடச்சிருக்கு. சீதாராமன் சீரியலை நீங்கள் பார்ப்பீங்களா? பார்த்தீங்கன்னா இந்த சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.